வெக்கம் என்னடி, துக்கம் என்னடி, உத்தரவ சொன்ன பின்பு தப்பு என்னடி? முத்தம் என்னடி, முத்து பெண்ணடி, ஒட்ட வைக்க வந்து என்னை கட்டி கொள்ளடி. அவக்கம் என்னடி, துக்கம் என்னடி, உத்தரவ சொன்ன பின்பு தப்பு என்னடி? முத்தம் என்னடி, முத்து பெண்ணடி, ஒட்ட வைக்க வந்து என்னை கட்டி கொள்ளடி.
கேட்காத கேள்வியெல்லாம் கேட்கலையா? பார்க்காத பார்வையெல்லாம் பார்க்கலையா? கேட்காத கேள்வியெல்லாம் கேட்கலையா? பார்க்காத பார்வையெல்லாம் பார்க்கலையா? காலம் கடக்கிற கத்தலக கரையில் காத்து கிடக்கிற கைய கொஞ்சம் புடி.
அடியே மனம் நில்லு நான் நிக்காதடி, கொடியே என்ன கண்டு நீ சொத்தாதடி. தப்பாட போடாம கேப்பார கேளாம உப்பாடு போடாதடி. அடியே மனம் நில்லு நான் நிக்காதடி. ஐயா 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 ஐயா, கட்டில் இருக்கு, மெத்தை இருக்கு, கட்டளைய கேட்ட பின்பு சொர்க்கம் இருக்கு.
கிட்ட இருக்கு, கட்டில் இருக்கு, தட்டுகிற மேளங்களை தட்டி முழக்கு.
கட்டில் இருக்கு, மெத்தை இருக்கு, கட்டளைய கேட்ட பின்பு சொர்க்கம் இருக்கு.
கிட்ட இருக்கு, தொட்டில் இருக்கு, தட்டுகிற மேளங்களை தட்டி முழக்கு.
தூங்காம நான் காணும் சொப்பனமே,
உனக்காக என் மேனி அர்ப்பணமே. சாம கிடக்கிற தோளை தொட்டு அழைச்சுக்க, கால கிளை இவ என் காஜ புடி.
அடியே மனம் நில்லு நான் நிக்காதடி, கொடியே என்ன கண்டு நீ சொத்தாதடி. கேப்பார கேளாம் உப்பாடு போடாதடி. அடியே மனம் நில்லு நான் நிக்காதடி. உச்ச என்பது உச்சம் உள்ளது, இந்திரனை போல ஒரு மச்சம் உள்ளது.
பக்கம் உள்ளது, பட்டு பெண்ணிது, என்னிடமோ இன்பம் மட்டும் மிச்சம் உள்ளது.
இது பாலாக தேனாக ஊறுவது,
பாராத மோகங்கள் கூறுவது.
வாசம் இருக்குது பக்கம் வந்து அணைச்சுக்க.
காலம் தவைக்குது பக்கமா.
அதிகே மனம் நின்னு நான் நிக்காதடி, கொடியே கண்டு நீ சொக்காதடி, தப்பால போடாம கெப்பால கேளாம கூப்பாடு போடாதடி. மனம் இல்லைனா கொடிக்கே என்ன கண்டு நீ.
ஆமா, இவ்வளவு நேரமா ஆளை காண இவர் தான் Muthukumar master, MM dance studio. நம்ம பிள்ளைங்க எல்லாருக்குமே நடன மாஸ்டர் இவர் தான். உண்மையிலே சிறந்த ஒரு நடன கலைஞர். ஏன்னா அந்த கலைக்காக ஏதோ காசுக்காக பண்ணாம கலைக்காக வாழ்ந்துட்டு இருக்காரு. அதனால உங்க குழந்தைகளுக்கு யாரேனும் பாடுறதுக்கும் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறதுக்கும் நடனத்துல விருப்பம் இருந்துச்சுன்னா புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டுக்கு ஏத்தாப்புல தான் சாருடைய கிளாஸ் ரூம் இருக்குது. அங்க நிறைய மாணவர்கள் படிக்கிறாங்க. பரதநாட்டியத்திலிருந்து வீணையிலிருந்து எல்லாமே. யாருக்கேனும் விருப்பம் இருந்தால் வந்து கற்றுக்கொண்டு கலையை வளர்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு முத்துக்குமார் மாஸ்டர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த.
ஆனா ஒரு ரெண்டு நிகழ்ச்சி தானே ஒரு மாதிரியா பண்ணிட்டு நல்லா இருக்கும். அதனால ஏன்னா சொல்லிடணும்ல, ரெண்டு நிகழ்ச்சி அவ்வளவுதான், நல்லா இருக்கட்டும்.
ஆமா, இசையரங்கத்திலிருந்து மீண்டும் ஒரு துள்ளலான பாடல் இது உங்களுக்காக அன்பு ரசிக பெருமக்களே.
தொடர்ந்து இசை நாயகன், இசை வேந்தன், இசை சக்கரவர்த்தி, இசை ஞானி இளையராஜா இசை அமைப்பிலே உருவாகி வெற்றி வாகை சூடிய அற்புதமான பாடல் வரிசையிலே மீண்டும் ஒரு அருமையான பாடல்.
இந்த பாடல்களுக்கு பிறகு நமது தலைவர் அவர்களுக்காக ஒரு அருமையான பாடலாக முரட்டுக்காளை திரைக்காக பொதுவாக எம்மனசு தங்கம் ஒரு போட்டியின் வந்துவிட்டார் சிங் என்ற பாடலை வழங்க காத்திருக்கிறோம். ஒரு இரண்டு பாடலுக்கு முன்னதாக பின்பு இந்த பாடலை வழங்க காத்திருக்கிறோம் நமது தலைவருடைய சரண்யா சைசங்கர் அவர்களுக்காக என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, அதற்கு முன்னதாக மீண்டும் ஒரு மெருகேற்றக்கூடிய ஒரு 2-3 பாடல்கள் உங்கள் மத்தியில.
பப்பச்சோடி பப்பச்சோபியா அத்தச்சோடி பப்பச்சோமியா விப்பச்சோமியா முக்கசாமியா விப்பச்சோமியா முக்கசாமியா ஓ பாரு ஒக்க பாரு ஓரி ஹரி ஹரகாரு பப்பச்சோடி பப்பச்சோடி சோடி பாபி பிம்பச்சோடி பப்பச்சோடி பப்பச்சோமியா பச்சோடி பப்பச்சோமியா.
ஜோடி மஞ்சக்குருவி சாஞ்சால நெஞ்ச தழுவி ஆட்டம் போடடி பாட்டு பாடுடி ஆட்டம் போடடி பாட்டு பாடுடி சூடான பொட்டக்காடு ஜோராக கட்டி பாரு பொண்ண பாரு மண்ண பாரு பொண்ண போல மின்னும் தேரு ஏன் ஜோடி மஞ்ச குருவி சாஞ்சால நெஞ்ச தழுவி.
சதிரா ஜங்கல்லு கட்டு ஜடம் பாக்கம் கட்டு இடம் பார்த்து சொல்லி தட்டுவேன். காயாத வைக்க பாரு போரு அக்க போரு ஏஞ்சோடி மஞ்ச குருவி சாஜான நெஞ்ச தழுவி ஆட்டம் போடுடி பாட்டு பாடுடி ஆட்டம் போடுடி பாட்டு பாடுடி சூடான வட்டக்காடு ஜோராக கட்டி பாரு பொண்ண பாரு மண்ண பாரு பொண்ண போல மின்னும் தேரு ஏஞ்சோடி மஞ்ச குருவி சாஜான நெஞ்ச தழுவி. ஏறு புடிச்சா சோறு கொடுக்கும் ஊர் இது, நீர் குடிக்க காசு கொடுக்கும் ஊர் இது. ஏறு புடிச்சா சோறு கொடுக்கும் ஊர் இது, நீர் குடிக்க காசு கொடுக்கும் ஊர் இது.
சேர்த்து மொத்தமாய் சேர்த்து வரவா வரவா. அடிதாகம் இருந்தா நேர்ல வந்து நீர் கொடு, அடி ஆசை இருந்தா தேர்ல வந்து மாலையிடு. அடிதாகம் இருந்தா தேர்ல வந்து நீர் கொடு, அடி ஆசை இருந்தா தேர்ல வந்து மாலையிடு மாலையிடு மாலையிடு. ஏ ஜோடி மஞ்சக்குருவி சாஞ்சால நெஞ்ச தழுவி. சபாஸ், சரியான போட்டி. எம்மா எம்மா திரும்பல. அது இது எது
எது?
ஏஞ்சோடி மஞ்சக்குருவி சாஞ்சால நெஞ்ச தழுவி. ஆட்டம் போடுடி பாட்டு பாடுடி, ஆட்டம் போடுடி பாட்டு பாடுடி. சோடான வட்டக்காடு ஜோராக கட்டிப்பாரு, பொன்ன பாரு மன்ன பாரு பொன்ன போல மின்னும் பேரு. ஏஞ்சோடி மஞ்சக்குருவி சாஞ்சால நெஞ்ச தழுவி. சரியான போட்டி. நன்றி ரசிகர்களே. ஒவ்வொரு பாடலுக்கும் இதே போன்று உற்சாகத்தோடு கைகளையும் விசில் அதையும் சேர்த்து ஊக்கப்படுத்தும் உங்களுக்கு நன்றியை சொல்லி தொடர்ந்த பாடல் வரிசையிலே மீண்டும் ஒரு அருமையான பாடல்.
இசையரங்கில் காவல்துறை அதிகாரிகளுடைய வேண்டுகோளுக்கிணங்க ஒரு அற்புதமான பாடல் இது உங்களுக்காக. அன்பு ரசிக பெருமக்களே, ஒட்டுமொத்த நடன கலைஞர்களும் மேடைக்கு வாருங்கள். நிகழ்ச்சியின் நிறைவு பாடல் இது உங்களுக்காக அன்பு ரசிக பெருமக்களே.
ஏனென்று சொன்னால் இன்னைக்கு நமது பிடாரி கோயில் தேர் திருவிழா நாளை மறுநாள் நடக்க உள்ளது. நாங்கெல்லாம் எப்பவும் ஆரம்பத்தில் மாட்டு வண்டி கட்டிட்டு வர்ற வெள்ளாள விடுதியிலிருந்து இப்பதான் கொஞ்சம் நாகரிகமா மாறிடுச்சு, காரு.
இப்ப அந்த ஒரு பாட்டு டயம் நீ பேசியே
ஆனா இருந்தாலும் நமது தலைவர் அவர்கள் அந்த திருவிழா முன்னாடியே கொண்டாடுற மாதிரி இன்னைக்கு ஒரு சிறப்பான ஏற்பாடை நமது கவுன்சிலர் அவர்களும் தலைவர் அவர்களும் அதுபோல ராஜா எலக்ட்ரிக்கல்ஸ் மற்றும் ராம் கம்பி கடை மற்றும் அரசு ஒப்பந்தக்காரர்கள், கட்டிட கான்ட்ராக்டர்கள் மற்றும் அதுபோல அனைத்து உள்ளங்களும் IS president member எல்லாரும் சேர்ந்து இந்த விழாவினை சீர் சிறப்போடு அமைத்திருக்கிறார்கள். தலைவர் அவர்களுக்கும் கவுன்சிலர் அவர்களுக்கும் நன்றி என்போடு தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியுடைய நிறைவு பாடலாக பொதுவாக எம்மனசு தங்க ஒரு போட்டின்னு வந்துட்ட ஒரு அற்புதமான ஒரு மக்களை சேகரிக்கக்கூடிய எந்த ஒரு இந்த நிகழ்வுல உண்மையில வந்து பார்த்தேன், எங்க ஒரு பக்கம்லாம் ஒரு கட்சின்னு ஒரு மாதிரி இருக்கும். ஆனா அவர் ஒரு அரசியல் ஒரு லைன்ல இருந்தாலும் எல்லா கட்சிக்காரரையும் அழைச்சி பொன்னாடை போத்தி
3 நிமிஷம் முடிஞ்சிருச்சு, 2 நிமிஷம் தான்.
அது போல எல்லா கட்சிக்காரரையும் அழைச்சி பொன்னாடை போத்தி நம்ம பெருங்குளூர் இந்த விழா மேடை சபைக்கு வரணும்னு சொல்லி எல்லாரையும் அரவணைச்சு அது போல எல்லாரையும் கொண்டு வந்திருக்காரு பாருங்க. அது ஒரு மிகப்பெரிய திறமை என்று அன்போடு சொல்லி ஒரு அருமையான பாடலாக உங்கள் மத்தியில.
தலைவர் ஐயா
பொதுவாக என் மனசு தங்க ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்க. பொதுவாக என் மனசு தங்க ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்க. உண்மைய சொல்றேன் நல்லத செய்வேன், தானா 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 தானா, வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்க ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்க. முன்னால சீருது மயிலக்கால,
பின்னாடி பாயுது மச்சக்கால.
முன்னால சீரு மயிலக்கால, பின்னால பாயுது மச்சக்கால. அடக்கியாளு முரட்டுக்கால முரட்டுக்கால. நெஞ்சுக்குள் அச்சமில்லை யாருக்கும் இல்லை, மாறாத வெற்றி என்னிடம். விளையாடுங்க, உடல் வளமாக்குங்க, ஆடுவோம்
பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
பொதுவாக என் மனசு தங்க, ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்க.
வாங்கடி வாங்கடி
பொண்டுகளா, வாசமுள்ள செண்டுகளா, வாங்கடி வாங்கடி பொண்டுகளா, வாசமுள்ள செண்டுகளா, கும்மி அடிச்சு
குலவைய போட்டு அண்ணனை வாழ்த்தி பாடுங்கடி.
கலையனை பார்த்து போட்டா ஜல்லிக்கட்டு காளையெல்லாம் துள்ளிக்கிட்டு ஓடுபடி, புழுக்கட்டை தேடிக்கிட்டு புழுக்கட்டை தேடிக்கிட்டு புழுக்கட்டை தேடிக்கிட்டு. கொம்பு இருக்கும் காலுக்கெல்லாம் தெம்பு இருக்காது, இந்த கொம்பு எல்லாம் காலையெல்லாம் கொம்பு இருக்காது. கொலவை போட்டு பாடுங்கடி, கும்மி அடிச்சு ஆடுங்கடி, மாரியம்மன் கோவிலுக்கு பொங்கலை வைப்போம் வாருங்கடி, பொங்கலை வைப்போம் வாருங்கடி, பொங்கலை வைப்போம் வாருங்கடி.
பிறந்த ஊருக்கு புகழ தேடு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை சேரு. பிறந்த ஊருக்கு புகழ தேடு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை சேரு. நாலு பேருக்கு நன்மை செஞ்சா
கொண்டாடுவார் பண்பாடுவார்.
என்னாலும் உழைச்சதுக்கு பொன்னான பயனிருக்கு, ஊரோடு சேர்ந்து வாழுங்க. அம்மன் அருள் சேரும் நம்ம துணையாகும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்,
ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மைய சொல்வேன், நான் நல்லத செய்வேன். வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம்
என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
அண்ணாச்சி நீங்க எப்போதும் என்ன தப்பாக என்ன வேணாம், என்னால கெட்டு போவேனோ என்று ஆராய்ச்சி பண்ண வேணாம். ஊருல உலகத்துல எங்க கதை போலது நடக்கலையா, வீட்டையும் மறந்து போட்டு வேறு ஒரு நாட்டுக்கு ஓடலையா. கண்ணிய தேடுங்க கற்பனை வரும், கண்டது ஆயிரம் காவிய வரும்.
ஆமா ஆமா.
கண்ணிய தேடுங்க கற்பனை வரும், கண்டது ஆயிரம் காவிய வரும். காதல் இல்லாம பூமி இங்கது, உரு விட்டு உரு வந்த காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கட்டு போனதுன்னா அம்மா பொழப்பு என்ன ஆகுங்க? விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி, எத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி, எத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கட்டு போனதுன்னா அம்மா பொழப்பு என்ன ஆகுங்க? ஆனா பிறந்தா எல்லாரும் ஒண்ண அன்பாக என்ன வேணும்? வீணா தெரிஞ்சா ஆனந்தம் இல்ல வேற என்ன சொல்ல வேணும்? வாழ்க்கைய ரசிக்கணும்னா பஞ்சு கொடி வாசனை பட வேணும். வாலிப இனிக்கணும்னா பொண்ண கொஞ்சம் ஆசையா தொட வேணும். மன்மத லீலையை வென்றவருண்டோ? இல்ல இல்ல. வஞ்சையில்லாத ஒரு வெற்றியும் உண்டோ?
இல்ல இல்ல.
மன்மத லீலையை வென்றவருண்டோ? வஞ்சையில்லாத ஒரு வெற்றியும் உண்டோ? காதல் ஈடேற பாடு ஏன் கூட. ஊரு விட்டு ஊரு வந்த காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க? விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி, எத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி, எத்தனை பேரு வீடு உங்களை நம்பி.
நன்றி நன்றி நன்றி. இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு சிறந்த முறையில் அனுமதி வழங்கி கடமை கண்ணியம் கட்டுப்பாடு காத்து நிற்க வருகை தந்து சிறப்பித்த உயர்திரு கண்ணியமிக்க காவல்துறை ஆய்வாளர் அதிகாரிகள் அத்தனை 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 உள்ளங்களுக்கும் நமது மண்ணின் மைந்தன் ஊராட்சி மன்ற தலைவர் சரண்யா ஜெய்சங்கர் அண்ணன் சார்பிலும் மற்றும் பெருங்களூர் கிராமத்தார்கள் பெரியோர்கள் தாய்மார்கள் சார்பிலும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு
நிகழ்ச்சியரங்கில் இந்த விழாவிற்கு அற்புதமான முறையிலே இந்த விழாவினை அலங்கரித்து சிறப்பு சேர்ந்த ஆடியோ நிறுவனமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சங்கர் ஆடியோஸ் நிறுவனத்தவர்களுக்கு எங்களுடைய கலைக்குழுவின் சார்பிலும் நமது விழா குழுவின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியினை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு கிளாசிக் ஆடியோ வானால ஒரு அற்புதமான முறையில் இன்னைக்கு ஆடியோ நெருப்பு மாதிரி ரெண்டு ஆடியோ சேர்ந்து பண்ணி கொடுத்தாங்க. அதனால கிளாசிக் ஆடியோ நிறுவனத்தவர்களுக்கும் அதுபோல இந்த நிகழ்வினை இணையதளத்தில் என்றும் காணக்கூடிய அளவில் ஆதனக்கோட்டை SUGU STUDIO அவர்கள் நேரடி ஒளிபரப்பாக செய்தாலும் எந்த நேரத்திலும் இந்த நிகழ்ச்சியினை கண்டுகளிக்கலாம். பெருங்களூர் பகுதி மற்றும் நமது சொந்தங்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள் அத்தனை பேரும் கண்டுகளிக்கக்கூடிய அளவிலே இதனை ஒளிப்பதிவு செய்து இணையதளத்தில் பதிவிட்ட Adhanakottai Sugu studio YouTube channel நிறுவனத்தவர்களுக்கு நமது விழா குழுவின் சார்பிலும் கலைக்குழுவின் சார்பிலும் அன்போடு நன்றி அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோல இந்த விழாவினை ஒருங்கிணைத்து சிறப்பாக செயல்படுத்திய நமது பெருங்குளூர் முதல்நிலை ஊராட்சியுடைய ஊராட்சி மன்ற தலைவர் மதிப்புக்குரிய சரண்யா சைசங்கர் அவர்களுக்கும் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர் மதிப்புக்குரிய முத்துலட்சுமி சாமி ஐயா என்னுடைய பாசத்திற்கு நேசத்திற்குரிய ஒன்றிய கவுன்சிலர் அவர்களுக்கும், அதுபோல இந்த விழாவிற்கு நன்கொடை வழங்கி சிறப்பு சேர்த்த மீனம்பட்டி வீரமணி ராம் ஸ்டீல் கம்பிக்கடை அதனுடைய உரிமைய டிரைவர் ரொம்ப நன்றி. எப்போதுமே தலைவர் பக்கம் நிக்கணும், இதே மாதிரி விழா வந்து நடத்திக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான்.
ஹலோ ஹலோ. நிகழ்ச்சிக்கு முழு ஒத்துழைப்பு நல்கிய காவல்துறை உதவி ஆய்வாளர்களுக்கு பெருங்களூர் ஊராட்சி மன்ற நிர்வாகத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் அனைவருக்கும் நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு நல்கியதற்காக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.